தந்தை பெரியார் எனும் பெரு நெருப்பு இன்றைக்கு நாடே சுழன்றடித்து கொண்டு இன்றைக்கு பெரும் பிரச்சாரப்பணியாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சாரத்துக்கு நல் வாய்ப்பாக அமைந்த இந்த சங்கி சீமானுக்கு முதலில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு நாடு முழுக்க பல்வேறு இளைஞர்களும் சமூக புரட்சியாளர்களும் தந்தை பெரியார் யார் என்று இன்றைக்கு பல்வேறு விஞ்ஞான ரீதியாக இன்றைக்கு அறிவியல் சாதனங்களை கொண்டு இன்றைக்கு ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரியார் ஏன், எங்கே, எப்படி பேசினார், இந்த சங்கி பயல்கள் சொல்வதைப் போல தந்தை பெரியார் இருந்தாரா என்பதை இன்றைக்கு ஆய்வுக்கு உட்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்களில் இங்கே நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் கூறியதைப் போல திராவிடர் கழகம் மேனாள் பிரதமர் ராஜீவ்காந்தி மரணத்துக்கு பின்பாக பல்வேறு காலகட்டங்களிலே தொடர்ந்து ஈழத்தமிழர்களையும் விடுதலை புலிகளையும் தெளிவாக ஆதரித்து வந்தது நம்முடைய திராவிடர் கழகம். தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அவருடைய காட்டுகின்ற வழியிலே திராவிடர் கழகம் இன்றைக்கு ஈழத்தமிழர்களுக்கு இந்தியாவே தடை விதித்தாலும் அவர்களுக்காக இந்த திராவிடர் கழகம் வெளிப்படையாக தமிழர்களை பாதுகாக்கின்ற ஒரு பிரச்சார பெரும்பணியை அன்றையிலிருந்து தொடர்ந்து கொண்டு வருகிறது. இப்படிப்பட்ட திராவிடர் கழக தோழர்களும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களும் ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பின்பே பல்வேறு பகுதியிலே அவருடைய படுகொலை வைத்து இந்த எதிரிகளெல்லாம் தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் தான் திராவிடர் கழக தோழர்களும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களும். அவர்களுடைய வீடுகளெல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டது. எதற்காக அடித்து நொறுக்கப்பட்டார்கள் என்றால் ஈழத்துக்கு பிரபாகரனுக்கு ஆதரவாக செயல்பட்டார்கள் என்ற ஒரு காரணத்தை வைத்து இப்படிப்பட்ட ஒரு கோணத்தில் இந்த திராவிடர் கழக ஆதரவாளர்களுடைய வீடுகளும் கடைகளும் நிர்வாக நிறுவனங்களும் அடித்து நொறுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட இந்த திராவிடர் கழகம் தொடர்ந்து பயணித்து வருகின்ற ஒரு இயக்கம்தான் திராவிடர் கழகம் என்பதை தெரிவித்து, தொண்டு செய்த பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகுதலும் மனகுகையில் சிறுத்தையிலும் அவர்தான் பெரியார் என்ற அந்த பெரு வாசகத்திற்கு இணையாக இன்றைக்கு தொடர்ந்து பெரியார் என்றால் ஒரு இந்த சங்கி சீமான் கூட்டத்திற்கும் இந்த சங்கி பயல்களுக்கும் தந்தை பெரியாரை கண்டாலும் இன்றைக்கு 50 ஆண்டுகளை நெருங்கி அவருடைய மறைந்தும் 50 ஆண்டுகள் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலும் பெரியார் என்றால் இந்த பார்ப்பன இந்து சங்கிகளுக்கு அவர்களுக்கு ஒரு பெரும் வயிற்றில் புலியை கரைச்சது போல் இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த கும்பலுக்கு, இந்து மதவாத சக்திகளுக்கு யாரெல்லாம் எந்தெந்த காலகட்டங்களில் பயன்படுவார்கள், எட்டப்பன்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மக்களை காட்டி இந்த நாட்டை காட்டி கொடுக்கின்ற கூட்டாளிகளாக இருக்கிற இந்த மாதிரி வந்தேரிகளுக்கு ஒரு ஊன்றுகோலாக உறுதுணையாக இருக்கின்ற பல்வேறுபட்ட கைக்கூலிகள் தான் இன்றைக்கு நம்முடைய தமிழரை, தந்தை பெரியாரை, இந்த நாட்டை காட்டி கொடுக்கின்ற எட்டப்பனாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலும் தந்தை பெரியாரின் மறைவுக்கு பின்பு அவரை தாக்கி கொண்டு கருத்தால் வெல்ல முடியாத எந்த ஒரு நாதாரி பயல்களும் இன்றைக்கு தந்தை பெரியார் மீது பல்வேறு விமர்சனங்களை வைத்து வருகிறார்கள். ஆனால் இது ஒரு காலத்திலும் தந்தை பெரியார் என்பது பெரு நெருப்பு, பெரு நெருப்பு. அவர் அதை யாரும் அண்ட முடியாது. இந்த உலகில் பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு ராமாயண புராணங்களை எல்லாம் அக்குவேறு ஆணிவேராக அந்த பல்வேறு கருத்துக்களை கருத்துவாதங்களால் எடுத்து வைக்க முடியாத நாதாரிகள் ஏதோ அவர்கள் தந்தை பெரியார் மீது சேரை வாரி இறைக்கின்ற இந்த ஒரு நாதாரிகள் இவர்களுடைய முகத்திரையை கிழிக்கின்ற வகையில் பல்வேறு இயக்கங்களும் பல்வேறு சமுதாய சிந்தனையாளர்களும் இன்றைக்கு இது போன்ற சங்கி பயல்களுக்கு இன்றைக்கு வலைதளங்களிலே பல்வேறு கருத்துக்களை கருத்தால் அவர்கள் எதிர்கொள்ள முடியாதவர்களுக்கு இன்றைக்கு வெளிச்சம் போட்டு அவனுடைய முகத்திரையை கிழித்து கொண்டிருக்கிறார்கள். அவனுடைய ஒவ்வொரு செயல்களும் திராவிடர் கழகம்தான் அவனுக்கு மேடை அமைத்து அவனை ஒரு விளம்பர யுக்திக்காக பயன்படுத்தி அவன் இதை ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்கின்ற ஒரு பயலாக இருக்கின்றான். அந்த நாதாரிக்கு பல்வேறு வகையிலே பல்வேறு சமூக புரட்சியாளர்களும் பல்வேறு வகையிலே கருத்துக்களை தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நம்முடைய திராவிடர் கழகம் வணக்கத்துக்குரிய தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் கூட ஒரு கடந்த ஒரு போராட்டத்திலே சென்னையிலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அவன் பேசிய ஒரு சில நாட்களிலே இது போன்ற கருத்துக்களை தெரிவித்து வருகிறான். அவனுக்கு என்ன செய்ய போகிறீர்கள் என்று செய்தியாளர்கள் கேட்கின்ற நேரத்தில் வணக்கத்துக்குரிய தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் இந்த மனநோயாளி இவனை மருத்துவமனையில் தான் சேர்க்க வேண்டும், அவனுக்கு சரியான வைத்தியம் செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். அப்படிப்பட்ட இந்த சங்கி பயல்களுக்கு வைத்தியங்களை தொடர்க்க வேண்டும். பல்வேறு காலகட்டங்களிலே திராவிடர் கழகம், திராவிடர் கழக தோழர்களும் இந்த விடுதலை புலிகளுக்கும் ஈழத் தமிழர்களுக்கும் ஆதரவாக தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் இருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த செய்திகளெல்லாம் நாம் தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருக்கின்ற திராவிடர் கழக தோழர்களும் சமூக புரட்சியாளர்களும் செய்து கொண்டு வருகின்ற இந்த காலகட்டத்தில் நாம் அமைதியாக இருந்து வருகிறோம், அமைதியான புரட்சியை செய்து வந்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.